ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம சுதாகர் இருக்காரே, பையனை வான் பண்ணி விடுவோன்னு சொல்லிட்டு வாயின் பண்ணலாம் நில்றா, எங்கடா போகிறேன்னு சொல்லி கேட்க, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் அப்படிங்கிற பாட்டையும் போட்டு விட்டாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, வாழை சொல்லிட்டு போய் வீட்டில் உட்காருடாங்கிறாரு அவங்க அப்பா. கடைசியில் பார்த்தா பேசிகிட்டே இருக்க டைமில் இனியா அவங்க டேடியோட வந்து இறங்க, டேடி டேடிங்கிறாங்க. கடைசியில் பார்த்தா வாங்க சம்மந்திங்கிறாங்க. வாங்க நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ளைன்னு சொல்லி கேட்டால் முறை முறைன்னு முறைக்கிறாப்புல. டே தம்பி என்னப்பா இந்த முறை முறைக்கிற, முறை பையன் மாதிரி எனக்கா முறை பையன் நீயே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இவரோட ரியாக்ஷனு. கடைசியில் பார்த்தா இல்லை நம்ம இனியாவுக்கு பர்த்டே இல்லை அதனால பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன் இவங்க சொல்ல அது அதையே பிடிச்சிக்கிட்டாங்களாமா. கேட்குறவங்க என்ன இருந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயத்த சொன்னாங்கன்னு தானே கேட்குறீங்க. அதாவது நிதிஷ் இருக்காரே, இவரு பர்த்டேக்கு பிளான் பண்ணியிருந்தாராமா, இவங்க லேட்டாக வந்ததுனால கெட்டு போச்சான். சரிடா உருட்டடா உருட்டடா, இது உன் காட்டில் அடமலடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடுங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு மறுநாள் காலையில் விடுது பாட்டியும் நம்ம பாக்கியாவும் போயிட்டு கடவுள்கிட்ட நல்லபடியாக வேண்டிட்டு வராங்க. என்ன வேண்டுவாங்க, பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு இவங்க வராங்க. வந்தோடனே கோபியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிக்குது பாட்டி. காலம் போன காலத்தில் ரொம்ப கடுப்பேத்துற நீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இனியா ஒரு பக்கம் வேலைக்கு போகலான்னு சொல்லி கிளம்பி போக இன்னைக்கு கூடவாமா போகணுன்றாங்க. இன்னைக்கு போனா என்ன, என்னைக்கு போனா என்ன, எல்லாம் போகிறது தானே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாட்டில் முக்கால்வாசி பேத்துக்கு பிறந்த நாள், அது பொண்டாட்டியோட பிறந்த நாள்னா ஞாபகமே இருக்கிறதில்ல. கல்யாண நாளுன்னா அதை ஏன் கேட்குறீங்க, நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு அப்படிங்கிற டைலாக்கை போட்டுடணும். அந்த அளவுக்கு இருக்குது நாட்டில் முக்கால்வாசி பேரோட லைஃப். அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா இனியாவுக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு கூட விஷ் பண்ணாமல் இருக்காருன்னா பார்த்துக்கோங்க. இவருக்கு தெரியல, ஆனால் அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. கடைசியில் விஷ் பண்ணுறதுக்கு வாய் வலிக்குதான், பார்த்து கோணிக்க போயிது வாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இனியா ஒரு பக்கம் கிளம்பி ஹாப்பியாக போயிட்டு இருக்காங்க. Okay friends.